தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். சகோதரர்களுடன் தாயாருடனும் எந்தெந்த தீர்த்தங்கள் கஷேத்திரங்கள் என்னெல்லாம் பார்த்தோம், எப்படியெல்லாம் இருந்தது, இதை பற்றியெல்லாம் வந்து விவரித்து கொண்டிருக்கின்றான். இப்போ அவர்கள் எல்லாருக்கும் சுபத்திரையை பற்றி தெரிந்து விட்டது. என்ன இருந்தாலும் திரௌபதி முதல்ல வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டா இல்லையா, அதனால அதிலிருந்து மாறப்போவது கிடையாது. அதில் முக்கியமான மொத ஆசீர்வாதமே உனது கணவனுக்கு பகைவனே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு. அப்படி இருக்குச்சு அர்ஜுனன் மேல கோச்சிக்கவும் முடியாது. இனிமே எல்லாரும் வந்து அந்த லக்ஷ்மியே உருவெடுத்து வந்திருப்பதாக சுபத்திரையை பார்க்கின்றார்கள். இதில் அந்த பலராமர் கிருஷ்ணர் இவர்களை வந்து நகுல சகாதேவன் இவர்களை அனுப்பி வரவேற்கிறார் தருமர். அதுக்கப்புறம் வந்த உடனே அந்த குசல பிரசனங்கள், அதுக்கப்புறம் குந்தியிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். என்ன இருந்தாலும் பலராமர் கிருஷ்ணருக்கு அத்தை முறை இல்லையா குந்தி. இவர் என்ன பண்றாரு, அந்த சீர்கள், அது ஆயிரக்கணக்கான யானைகள், குதிரைகள், பவழங்கள், முத்துக்கள், 10 பேர் சேர்ந்து சுமக்கக்கூடிய அளவுக்கு தங்கம், இது மாதிரி ஏராளமான சீர் கொடுக்குறாங்க. இது வந்து சம்மந்தி சீர் அப்படின்னு. அதே மாதிரி தருமரும் வந்து அவர்களுக்கு உரிய மரியாதையை செய்கிறார். எல்லாம் பண்ணிட்டு பலராமர் என்ன பண்றாரு, சகோதரி சுபத்திரையை அழைத்து அவளை கொண்டு போயிட்டு திரௌபதி கிட்ட கொடுத்து, இவளை நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்றாரு. அதற்கு பிறகு அவர் கிளம்பி போறார். கிருஷ்ணர் மட்டும் நான் இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்றாரு. உடனே யாதவ சேனைகள், பலராமர் எல்லாரும் துவாரகை நோக்கி திரும்புகின்றனர். கிருஷ்ணர் வந்து அங்க 34 நாட்கள் இருக்கிறதா மகாபாரதம் கூறுகின்றது. இந்த நேரத்துல தான் ஒரு நாள் அர்ஜுனன் சொல்றான், நம்ம யமுனை நதி தீரத்துல போயிட்டு அங்க போய் ஜலக்கிரீடை செய்யலாம் அப்படின்றான். கிருஷ்ணர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறவினர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு அந்த யமுனை நதியில் நீராடுவதற்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றத்தினரோடு யமுனை நதி தீரத்துக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த காண்டவ வனம், அந்த வனத்துல வந்து ஏராளமான மரங்கள், விதவிதமான பெயர்கள்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏராளமான விலங்குகள், பட்சிகள், இது எல்லாம் நிறைந்திருக்கின்றன. அப்போ கிருஷ்ணர் வந்து அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கின்றார். அப்போ அந்த காண்டவ வனத்துக்குள்ள அது யமுனை நதியை ஒட்டி இருக்கின்றது. அங்க போயிட்டு எல்லாரும் சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடுகின்றனர். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றனர். அவங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது இவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு பிராமணன் வருகின்றான். அவன் நேரா கிருஷ்ணர் அர்ஜுனர் இவர்களை நோக்கி வந்து, ஐயா நான் ஒரு பிராமணன், உங்களிடம் ஒரு யாச்சகம் கேட்கிறேன் அப்படின்றான். அப்போ என்ன வேணும் அப்படின்னும் போது, எனக்கு திருப்தி தரக்கூடிய போஜனம் அப்படின்னும் போது அர்ஜுனன் யோசிக்கிறான், இவருக்கு என்ன போஜனத்தை கொடுக்கலாம் அப்படின்னும் போது அப்போ அந்த பிராமணன் சொல்கிறான், எனக்கு இந்த புசிப்பதற்கான போஜனம் என்ன வேணும் அப்படின்னா, நான் தான் அக்னி, எனக்கு வந்து இந்த காண்டவ வனத்தை புசிக்க வேண்டும். இது வந்து தடைப்பட்டு கொண்டே வருகின்றது. ஏன்னா இந்த காண்டவ வனம் இந்திரனால் காப்பாற்றப்படுகின்றது. எதற்காகன்னா, இந்திரனுடைய நண்பன் தக்ஷகன், அது வந்து ஒரு பாம்பு. அந்த தக்ஷகன் வந்து இங்க குடும்பத்தாரோடு வசிக்கிறான். அவனால இங்க இருக்கின்ற எல்லா மிருகங்களும் காப்பாற்றப்படுகின்றன. நான் வந்து இந்த வனத்தை எரிக்க வேண்டும் அப்படின்னு எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து அந்த நெருப்பை ஆரம்பிக்கும் பொழுது இந்திரன் வந்து அந்த மழை பெய்து தண்ணீரால அதை அணைத்து விடுகின்றான். என்னால இந்த வனத்தை புசிக்க முடியவில்லை, நீங்க தான் இதுக்கு உதவி செய்யணும் அப்படின்றான். இப்போ அக்னி வந்து அந்த காண்டவ வனத்தை எதற்காக எரிக்க வேண்டும் அப்படின்னா, அதற்கு ஒரு முன்கதை இருக்கின்றது. அதாவது ஸ்வேதகி அப்படின்ற ஒரு ராஜா, அந்த அரசன் வந்து யாகங்களை செய்வதுதான் அவனுடைய ஒரே லட்சியமாக இருந்தது வாழ்க்கையில. அதே மாதிரி ஏராளமான ரித்விக்குகள் பிராமணர்களை வைத்துக்கொண்டு யாகம் செஞ்சுட்டே இருக்கான். அதுல பார்த்தீங்கன்னா அந்த யாகம் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது அந்த புகையினால அந்த பிராமணர்களுடைய கண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ரொம்ப வருஷமா அவன் அந்த யாகத்தையே பண்ணிட்டு வரான் இல்லையா? அதனால அந்த ரித்விக்குகள்லாம் என்ன பண்றாங்க, எங்களால முடியாது அப்படின் போது இவன் அவங்கள கேட்கறான், என்ன நீங்க, நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டதுன்னா அப்படி எதுவும் இல்லை இல்லையா, அப்படி இருக்கச்ச வந்து இந்த யாகத்தை நீங்க வந்து செஞ்சு வைக்க முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒப்புதலுடன் வேற பிராமணர்களை வைத்துக்கொண்டு அந்த யாகத்தை நடத்தி முடிக்கிறான். அதை முடிச்ச பிறகு 100 வருஷங்கள்ல செய்யக்கூடிய ஒரு யாகத்தை செய்யணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம். இதை சொன்ன உடனே யாரும் முடியாது அப்படின்ட்டாங்க. இவன் மறுபடியும் அவங்க கிட்ட கேட்குறான், என்ன நீங்க இது மாதிரிலாம் முடியாதுன்னு சொல்றீங்க, எப்படியாவது எனக்கு யாகத்தை நடத்தி வைக்க வேண்டும் அப்படின்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, உனக்கு அந்த ருத்ரர் தான் அந்த யாகத்தை நடத்தி வைக்க முடியும், நீ அவர்கிட்டயே போய் கேளு அப்படின்றாங்க. உடனே இந்த ஸ்வேதகி அந்த அரசனும் என்ன பண்றான், கடுமையான தவம் செய்கின்றான். அப்படி தவம் செய்த பிறகு அந்த சிவபிரானே வந்து நேரில் தோன்றுகின்றார். உனக்கு என்ன வேணும் அப்படின்ன உடனே இவன் வந்து சிவனை வணங்கி இந்த மாதிரி அந்த யாகம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ சிவன் சொல்றாரு, இல்லை இல்லை யாகத்தெல்லாம் நான் செய்ய முடியாது, வேணும்னா ஒன்று செய், நீ 12 வருஷம் பிரம்மச்சரிய நியமத்தை கடைபிடித்து அக்னியை வந்து அந்த நெய்த்தாரைகளால் நிரப்பிக்கொண்டே இருந்தால் அப்ப வந்து யாகத்தை செய்வதற்கு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்றார். அதே மாதிரி அந்த ஸ்வேதகியும் என்ன பண்றான், 12 வருடங்கள் அந்த அக்னியை வந்து அப்படியே நெய்யாலேயே நிரப்பி கொண்டிருக்கின்றான். அக்னி பகவானும் அந்த நெய்யை புஜித்து கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு சிவபிரான் கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த துர்வாசஸ் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு, அவர் உனக்கு இதையெல்லாம் செய்து தருவார், நீ யாகத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய் அப்படின்ன உடனே அந்த ஸ்வேதகியும் என்ன பண்றான், எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு மறுபடியும் சிவபெருமானிடம் செல்கிறான். இந்த மாதிரி யாகம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்ன உடனே அவர் துர்வாசஸை கூப்பிட்டு இவனுக்கு வந்து நீ யாகத்தை செய்து வைப்பாயாக அப்படின்றாரு. அதே மாதிரி அந்த துர்வாசஸ் அவரும் வந்து அந்த யாகத்தை முறையாக நடத்தி வைக்கிறார். அதன் பிறகு அந்த ராஜா ஸ்வேதகி அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து பல காலத்துக்கு பிறகு ஸ்வர்க்கத்துக்கு போனார்கள். இதுல அந்த தொடர்ந்து 12 வருடங்கள் அந்த யாகத்துல நெய்யையே புசித்து கொண்டு வந்ததனால் அந்த அக்னிக்கு வந்து அருசி, அதாவது ருசி அப்படின்னா டேஸ்ட்னு நமக்கு தெரியும், அந்த ஆசையத்தை அது இல்லாமல் போய்விட்டது அப்படி நம்ம எடுத்துக்கணும். அது அந்த அருசி வந்து விட்டதனால், சுவை இல்லாமல் போய்விட்டதனால் வேறு எதையுமே வந்து அக்னி புஜிக்கவில்லை, அவனுடைய நிறமே மாறிவிட்டது அப்படின்றாங்க. அப்போ தன்னுடைய சுபாவமான அந்த நிறத்தை இழந்த அக்னி என்ன பண்றான், பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்குறான். அப்போ பிரம்மன் என்ன சொல்றாரு, நீ 12 வருடங்கள் அந்த நெய்யையே புசித்து கொண்டு வந்ததுனால இந்த மாதிரி ஆயிருக்கு, இது வேற ஒன்றும் இல்லை, அந்த காண்டவ வனம், நீ அங்க போயிட்டு அந்த வனத்தை எரித்து அதை புசித்தாயானால் அதுல ஏராளமான விலங்குகள் அது இதெல்லாம் இருக்கு, அந்த கொழுப்பெல்லாம் சேர்ந்து உன்னுடைய இந்த நிலை மாறும், அதனால காண்டவ வனத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த அக்னியும் காண்டவ வனத்துக்கு வந்து அதை எரிக்கணும் அப்படின்னு பார்க்கறான். அது அங்கே தக்ஷகன் இருக்கார், தக்ஷகனுடைய நண்பன் இந்திரன். 7 முறை எரிக்கணும் எரிக்கணும் அப்படின்ட்டு அக்னி வந்து முயற்சி செய்கின்றார். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்திரன் வந்து அந்த நெருப்பை அணைத்து விடுகின்றான். அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ பிரம்மதேவர்கிட்ட மறுபடியும் போகிறான் அக்னி. இந்த மாதிரி நீங்க தான் சொன்னீங்க இதுக்கு வந்து அந்த காண்டவ வனத்தை எரிக்க வேண்டும் அப்படின்னு, ஆனால் நான் 7 முறை முயற்சி செய்தும் அது முடியவில்லை, அந்த இந்திரன் வந்து அதை தடுத்து கொண்டே இருக்கிறான். இப்போ நான் என்ன பண்ணட்டும், எது செய்தால் என்னுடைய அந்த உண்மையான ஸ்வரூபம் நிறம் வரும் அப்படின்னு கேட்குறான். அப்போ பிரம்மதேவர் சொல்றாரு, இல்லை இதுக்கு வந்து என்ன உபாயம் அப்படின்னு எனக்கு தெரியல, நீ வந்து கொஞ்ச நாள் பொறுத்திருப்பாயாக, நரநாராயணர்கள் பூமியில் தோன்றுவார்கள், அவங்க வரும்போது நீ அவங்கள போய் கேட்டியானா உனக்கு அந்த காரியத்தை செய்து முடிப்பார்கள் அப்படின்றாரு. இதுதான் வந்து அக்னி அந்த காண்டவ வனத்தை எரிக்க வேண்டும் அப்படின்றதுக்கான காரணம். அப்போ இதே மாதிரி அந்த கிருஷ்ணன் அர்ஜுன் இவர் தான் அந்த நரநாராயணர்கள், இவங்க பூமிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அக்னி அவர்களை நோக்கி வருகின்றான். அவங்க கிட்ட நீங்க வந்து எனக்கு இந்த காண்டவ வனத்தை எரிப்பதற்கு உதவ வேண்டும் அப்படின்னு கேட்கிறான்.
இப்போ அர்ஜுனன் சொல்றான், நீங்க கேட்டீங்க, நான் செய்யறேன். ஆனா பாருங்க, நான் வந்து ரொம்ப வேகமா அம்புகளை விடுவேன். அந்த வேகத்தை தாங்குற மாதிரி என்கிட்ட ஒரு வில் இல்லை. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு வில் இருந்ததுன்னா நான் அம்புகளை விட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த வற்றாத அம்புகள் வேண்டும், அது இல்லை. அதுக்கப்புறம் நான் அந்த அம்பை விட்டுக்கிட்டே போறேன் இல்லையா, அப்போ அதுக்கு வேகமான ஒரு தேர் வேண்டும், அந்த தேர் என்கிட்ட இல்லை. எல்லாத்தையும் சொல்லிட்டு அர்ஜுனன் அக்னி கிட்ட சொல்றான், இந்த பெரிய வனத்தை காக்கின்ற இந்திரன் அவனை எப்படி நான் தடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து உங்களுடைய காரிய சித்திக்காக நீங்க சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.